யாரெல்லாம் கங்காவோட குழந்தைக்கு எதுவுமே ஆகாமல் சேஃபாக இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் கங்கா குழந்தைக்கு எந்த பிரச்சனை வந்தாலுமே அதுக்கு காரணம் நம்ம காவேரி தான். காவேரினால தான் கங்காவுக்கு இப்படிலாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி மேலே தான் பார்த்திங்கன்னா எல்லா பழியும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அளவுக்கு நம்ம காவேரி களத்தில் இறங்கி சண்டை போடுவாங்க இந்த ராகினி கூட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. அப்போது எந்த அளவுக்கு இந்த ராகினி நம்ம காவேரியை சீண்டி பார்த்துருப்பாங்க நல்லாவே தெரியுது. ஆனால் நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கப்பா. ஆனால் அதை கொஞ்சம் கூட யோசிக்கல அந்த இடத்துல. ஏன்னா அந்தளவுக்கு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரியலாக ஃபைட் எப்படி பண்ணுவாங்க ஒரு ரெண்டு லேடி, அந்த மாதிரி தான் அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டாங்க செம்மையாக. ஆனால் அந்த ராகினிலாம் வந்து இன்னுமே பல்லார் பலார்னு நம்ம காவேரி வந்து ரெண்டு அடியை போட்டு வந்திருக்கலாம். இந்த ராகினிலாம் திருந்துறதுக்கான வாய்ப்பே இல்லை போல். உண்மையாகவே இன்னைக்கான எபிசோடில் நம்ம காவேரி தரமான சம்பவம் தாங்க பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு இருந்தது. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுது ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். அட்வொகேட் கிட்ட பேசினதுக்கப்புறம் காவேரிக்கு சில விஷயங்கள் தெரிய வருது. இப்போ வரைக்கும் நம்ம விஜயை கஸ்டடியில் மட்டும்தான் எடுத்து வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருக்கிறாங்க. மற்றபடி வந்து எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த அன்பு சொல்கிறதுல வந்து இன்னும் நம்பிக்கை வந்து போலீஸ்காரங்களுக்கு வரல. அதனால் வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக எதுனாலும் ஒரு ஆதாரம் இருந்தால் நம்ம விஜயை வந்து ரொம்பவே சீக்கிரமே வெளியே கொண்டு வந்துடலாம் ஈஸியாக அப்படின்னு சொல்லிட்டு அட்வொகேட்டுக்கு அட்வொகேட் வந்து நம்ம காவேரி கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட காவேரிக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. சரி நம்ம எப்படினாலும் வந்து நம்ம விஜயை வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்பவே ட்ரை பண்ணுறாங்க. அப்போ தான் அஜயோட அம்மா கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணுது. தாத்தா கிட்டேயுமே இதை பற்றி வந்து சொல்கிறாங்க. தாத்தா அண்டு காவேரி ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா இங்கே அஜயோட அம்மா கிட்டேயுமே போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக பேசுகிறாங்க. ஆனால் அவங்க வந்து மனசு இறங்குற மாதிரி இல்லை, அவருக்கு எதிராக என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இதனால நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. செய்யாத தப்புக்காக விஜய் வந்து இப்போது ஜெயிலில் இருக்கிறாரு. நீங்கள் மட்டும் உண்மையை சொல்லலைன்னா கண்டிப்பாக நீங்கள் கடைசி முடியும் இதை நினச்சி கவலைப்படுவீங்க, உங்களுக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை பேசிட்டு நம்ம காவேரி வந்து கிளம்பிடுறாங்க. அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இவங்க வந்து சொன்னால் உண்மையை சொன்னால், ஏன்னா இவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், இவங்க சொன்னால் ஈஸியாக நம்ம விஜயை வந்து வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியோட மைண்ட் செட்டு. ஆனால் இவங்க கிட்ட பேசி எதுவுமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காவேரியை நினச்சி நம்ம கங்கா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தனால அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சடனாக ஸ்டொமக் பெயின் வந்துடுது. ரொம்பவே வலியில் துடிக்கிறாங்க. உண்மையாகவே அந்த வலியை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்ததாங்க சொல்லணும்.
அவங்களால சுத்தமாக தாங்கிக்கவே முடியலை. அதனால் சரி இதுக்கப்புறம் இதுக்கப்புறமும் லேட் ஆக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லோரும் வந்து நம்ம கங்காவை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனதுக்கப்புறம் தான் வந்து தெரியுது அவங்களுக்கு சூட்டு வலி தான். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ரொம்பவே கவலைப்பட்டிருக்கிறாங்க. ஆல்ரெடி அவங்க உடம்பு வீக்காக இருக்குது. இது எல்லாமே ரீசன். கங்கா வந்து அந்த வலியில் துடிக்கும்போது உண்மையாகவே நம்ம எல்லாருமே யோசித்தது கங் குழந்தைக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது, நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான். அதே மாதிரி க கங்காவோட குழந்தைக்கு எதுவுமே ஆகலை, நல்லபடியாக தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி எதுனாலும் ஆச்சுனாலும் அந்த மொத்த பழியுமே நம்ம காவேரி மேலே தான் வந்து விழுகும். அது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் இருந்துக்கிட்டு நம்ம கங்காவை செக் பண்ணிட்டு சொல்கிறாங்க, அதெல்லாம் பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை, அவங்களுக்கு ரொம்பவே அந்த சூட்டு வலி இதில் தான் வலி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரொம்பவே வீக்காக இருக்காங்க, மனசளவுலையும் உடம்பளவுலையும். அப்படி என்ன தான் ஆச்சு, ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து டாக்டர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி வீட்டில் பிரச்சனை போயிட்டுருக்கு, அதை நினச்சி இவ கவலைப்பட்டுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து இருக்கிறா, அதனால தான் இப்படிலாம் நடந்திருக்கு அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே கங்கா, இதுக்கப்புறம் வந்து நீங்கள் மற்றதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. நீங்கள் மற்றதை பற்றி யோசித்து கவலைப்பட்டீங்கன்னா இது அது வந்து உங்கள் குழந்தைய தான் அஃபெக்ட் பண்ணும், பார்த்துக்கோங்க. நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி நீங்கள் ரொம்பவே வீக்காக தான் இருக்கிறீங்க. நான் சொல்லி எழுதி கொடுத்த எல்லா மெடிசனுமே எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லது, பார்த்துக்கோங்க, இதுக்கப்புறமாச்சும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாந்தியமாக அங்கேயே நம்ம கங்காவை பிடிச்சி திட்டுறாங்க. கங்கா, டாக்டர் சொன்னது காதில் விழுந்துச்சா? இதுக்கப்புறமாச்சும் எப்படி இருக்கணுமோ அப்படி இரு, சரியா? நீ எதை பற்றியாச்சும் யோசிச்சு என்னோட பேர குழந்தைய வந்து கொன்றாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. சாரதாமா பாட்டி இருந்துக்கிட்டு, ஏண்டி சாந்தி இப்படிலாம் இருக்கிற, அவகிட்ட நீ என்ன பேசிகிட்டு இருக்கிற, அவளே பாவம் எப்படி எப்படிப்பட்ட நிலமையில இருக்கிறா, நீ அவளை கஷ்டப்படுத்துகிற மாதிரியே பேசிகிட்டு இருக்கிறே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி வாங்க, யாரும் இங்கே எதுவுமே பேசாதீங்க, எல்லாமே வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரன் எல்லாருமே கூப்பிட்டு வீட்டுக்கு வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து ஸ்டேஷனுக்கு வராங்க. ஸ்டேஷனுக்கு வந்து விஜய்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அஜயோட அம்மா தான் ஒரு நம்பிக்கையாக இருந்தாங்க, அவங்கக்கிட்ட பேசினா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே நினச்சோம். ஆனால் அவங்க வந்து வந்து சாட்சி சொல்ல வர முடியாத ஒரு நிலமையில இருக்கிறாங்க, அவங்க ஹஸ்பண்டுக்கு எதிராக அவங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட விஜய் வந்து ஷா ஷாக் ஆகுறாங்க. சரி விடிக்கா விடு காவேரி, நீ வந்து இந்த மாதிரி டைமில் ரொம்பவே டென்ஷன் ஆகாத, ரொம்பவே அலையாத, தயவு செஞ்சு நீ வீட்டுக்கு கிளம்புமா போ, நான் பார்த்துக்கிறேன், பரவாயில்ல, நான் ஜெயிலில் கூட கொஞ்ச நாள் இருந்துக்கிறேன், பிரச்சனை இல்லை, நீ வந்து உடம்ப பார்த்துக்கோ, நீ ஹாப்பியாக இரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, என்னங்க நீங்கள் என்ன நிலைமையில இருக்கிறீங்க, நான் எப்படிங்க சந்தோஷமாக இருக்க முடியும், அதெல்லாம் என் குழந்தை எல்லாத்தையுமே கடந்து வந்துடும், ரொம்பவே ஸ்ட்ராங்கானவளாக தான் அவள் வருவா, சரியா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, என் பையன் ரொம்ப ரொம்ப வந்து தைரியசாலியாக தான் வந்து இந்த உலகத்துக்கு வரும்போது வருவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும்மா நீ சேஃபாக இருக்கணும், ப்ளீஸ்மா வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரி கிட்ட ரொம்பவே ரெக்வெஸ்ட் பண்ணி நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அதெல்லாம் என்னால் முடியாதுங்க, இந்த பிரச்சனையை முடிக்காமல் வந்து என்னால் வீட்டுக்கே போக முடியாது, என் மனசும் வந்து அங்கே போனாலும் நிம்மதியாக இருக்காது, அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு வந்ததுமே சாரதா வந்து நம்ம காவேரிக்கு தான் கால் பண்ணுறாங்க. ஏ காவேரி, நீ இப்போ எங்கே தான் இருக்கிற, வீட்டுக்கு வர முடியுமா முடியாதா, நான் இங்கே கிளம்பி வரவா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏம்மா என்ன ஆச்சு? ஆ நான் வரேம்மா, வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் ஒர்க்கில் இருக்கேன், அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன ஒர்க்கு, இங்கே என்ன நடந்துட்டு இருக்குது தெரியுமா? நீ வாட்டில் வெளியே போயிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிற, இங்கே வீட்டில் வந்து எனக்கு ஹெல்ப்புக்கு யாருமே இல்லை, இங்கே கங்காவுக்கும் உடம்பு முடியலை, அவள் இப்போ ரொம்பவே மோசமான நிலமையில இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட காவேரிக்கு தூக்கி வாரி போட்டுருது. ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா அக்காவுக்கு என்னாச்சு, நல்லா தானே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இப்போ ஓகே, அவள் வயிறு வலியால் ரொம்பவே துடிச்சிட்டா, இது எல்லாத்துக்கும் யாரு காரணம், நீ தாண்டி, ஒழுங்கு மரியாதையாக இங்கே வீட்டுக்கு கிளம்பி வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் என்னம்மா பண்ணேன், நீ வா, எதுனாலும் வீட்டுக்கு வந்து பேசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே தாத்தா கிட்ட சொல்லிட்டு காவேரி வீட்டுக்கு கிளம்புறாங்க. தாத்தா நான் போனதுமே வந்துடுறேன், நீங்கள் இங்கே இருங்க, எப்படினாலும் வந்து நம்ம விஜய் எப்படினாலும் வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காவேரி கிளம்பும்போது இந்த ராகினி வந்து மறுபடியுமே சீண்டி பார்க்குறாங்க. என்ன காவேரி, உன்னால் எதுவுமே பண்ண முடியலையா, எப்படி பண்ண முடியும், வாய்ப்பே இல்லை, நீ இந்த விஷயத்தில் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, அந்தளவுக்கு எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணிலாவை பார்த்துமே நம்ம காவேரி வந்து பேசுகிறாங்க. இப்போ என்ன, உன்னை விஜய் கல்யாணம் பண்ணணும் தானே, அதுக்காக தானே இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற, கண்டிப்பாக பண்ணிக்குவார், நீ அவர் மேலே கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட்டை மட்டும் வாபஸ் வாங்கிரு, அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம வெண்ணிலாமே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி நீ யோசி வெண்ணிலா, இவங்களை பற்றிலாம் உனக்கு தெரியாது, இந்த ராகினிலாம் ரொம்பவே மோசமானவ, ராகினி பசுபதி எல்லாமே உன்னை வச்சு க விஜயை வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தான், விஜயும் என்னையும் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, மற்றபடி அவங்களால உனக்கு எந்த பிரயோஜனமே இல்லை, ஏன்னா அவங்களுக்கு முழுக்க முழுக்க எங்களை சந்தோஷமாக இருக்க விடக்கூடாது அவ்வளோதான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சொல்லிட்டு நம்ம காவேரி வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்த காவேரியை பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு சமத்தியாக திட்டுறாங்க. சாந்தியமாக இருந்துக்கிட்டு, ஏ காவேரி, உன்னால் இப்போது கங்கா இந்த நிலமையில இருக்கிறா, எல்லாத்தையும் காரணம் நீ தான், நீ வந்து யோசிக்காமல் எடுத்த முடிவால் இப்போ குடும்பமே சந்தோஷம் இல்லாமல் இருக்குது, என் பேர பிள்ளைக்கு மட்டும் எதனால ஆயிடுச்சுன்னா உன்னை வந்து நான் உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன், அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. வந்த காவேரி ரொம்பவே பதறி போயிட்டு இவங்க என்னதான் திட்டினாலும் திட்டிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா கிட்ட தான் வந்து கேர் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அக்கா இப்போ ஓகே தானே, ரொம்ப வயிறு வலிச்சிச்சாக்கா, என்னக்கா ஏன்க்கா இப்படி பண்ணிகிட்டு இருக்கிற, நீ மற்ற பிரச்சனையெல்லாம் யோசிக்காதக்கா, நானே கண்டுக்காம தானே இருக்கிறேன், நீ என்னக்கா அப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கங்கா இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவேரி, ஒன்றும் இப்போ இல்லை, நல்லா தான் இருக்கிறோம், ரொம்ப வலி தாங்க முடியலடி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அக்கா அந்த நீ சும்மாவே வீக்காக இருக்கிறன்னு சொல்லியிருக்கிறாங்க டாக்டரு, இந்த மாதிரி டைமில் நீ சந்தோஷமாக இருக்கா ப்ளீஸ்க்கா, நீ குழந்தைய யோசிச்சு பாரு சரியா? நீ சந்தோஷமாக இருந்தால் தானே பாப்பாவும் நல்லா ஹாப்பியாக இருக்கும். ப்ளீஸ் இனிமேவாச்சும் நீ வந்து எதை பற்றியும் யோசிக்காத அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே சாந்தி இருந்துக்கிட்டு, ஆமாம் எப்படி யோசிக்காமல் இருப்பா, எல்லாம் அவளுக்கு உன்னை பற்றி கவலை தான். நீ புருஷன் கூடயும் வாழ மாட்ற, இல்லை அவனுக்கு எதுவுமே வந்து முடிவு கட்ட மாட்ற, அப்படி வாழ பிடிக்கலையா டிவோர்ஸ் ஆச்சும் கொடு, அதுவும் பண்ண மாட்ற, ஏன் தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறியோ அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. காவேரி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குமரன் இருந்துக்கிட்டு, அம்மா நீ வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா, எதுக்காக தான் நீ வந்து எல்லாத்தையுமே இப்படி கஷ்டப்பட்டு கஷ்டப்படுத்தி பேசுகிற அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீ எப்போதுமே உன் மாமியார் வீட்டுக்கே சப்போர்ட் பண்ணிட்டுருடா குமரா. இப்போ என்னால் வந்து என் மருமகளை இங்கே விட்டுட்டு போக முடியாது, ஒழுங்காக என் கூட கொடைக்கானலுக்கு கிளம்பி வாங்க. அவளுக்கு மறுபடியும் எதுனாலும் இங்கே நடக்கிற பிரச்சனைலாம் பார்த்துட்டு பா பார்த்து பிரச்சனையாச்சுன்னா என்ன பண்ண முடியும், ஒழுங்காக என் கூடயே கிளம்பி வந்துடுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் குமரன் இருந்துக்கிட்டு, அம்மா நீ ஊருக்கு கிளம்பி போம்மா, நாங்கள் பார்த்துக்குறோம் கங்காவை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னமோ பண்ணுங்க, நீங்கள் யாருமே திருந்தவே மாட்டேங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சாரதாம்மா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏண்டி காவேரி நீ இப்படிலாம் பண்ணி எங்களை நிம்மதி இல்லாமல் இருக்க விடுற, தயவு செஞ்சு விஜய் விஷயத்தில் நீ ஒரு முடிவெடு, போ வேணாண்டி அந்த பையன், அதான் அந்த வெண்ணிலா பொண்ணு என்னெல்லாம் சொல்லிகிட்டு இருக்குன்னு பாரு. இப்போது அவங்க சித்தப்பாவே வந்து விஜய் தான் வெண்ணிலாவோட அம்மா அப்பாவை கொண்டதான் வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நீ என்னடி எதுவுமே நடக்காத மாதிரி இருக்க, நான் சொல்கிறத மட்டும் கேளு, நீ ஒழுங்காக விஜய்க்கு டிவோர்ஸ் கொடுத்துரு, அதுதான் நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அம்மா உங்ககிட்ட என்னம்மா சொல்லியிருக்கிறேன், இதை பற்றி நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நீ ஏம்மா மறுபடியும் மறுபடியும் இதை பற்றியே பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு சாரதாம்மா அந்த டைம் ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறாங்க. எங் நாங்கள்லாம் நிம்மதியாக இருக்கணும்னா நீ கண்டிப்பாக வந்து இந்த முடிவை எடுத்து தான் ஆகணும், டிவோர்ஸ் பண்ணணும், அவ்வளோதான், உனக்கும் எங்களுக்கும் எந்த உறவும் இல்லாமல் வந்து போயிடும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே சாரதாம்மா வந்து காவேரி மிரட்டிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமும் நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட எல்லாத்தையுமே வந்து சொல்லிடுறாங்க. அம்மா விஜய் தான் எனக்கு முக்கியம், விஜய் வந்து இப்போ கூட வெண்ணிலாவை ஏற்றுக்கனாலும் ஏற்றுக்கலாம், அவர் என்னை மனசார வந்து காதலிக்கிறாரு, நான் தான் அவருக்கு உலகமே, அதனால் என்னாலையுமே விஜயை விட முடியாது, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்தளவுக்கு வந்து காதலிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட சாரதாம்மா பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக்குறாங்க, ஷா ஷாக் ஆகுறாங்க. சாரதாம்மா மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நம்ம காவேரி எடுத்த முடிவு சம மாசு அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த நன்றி கெட்ட வெண்ணிலாவுக்கு நம்ம விஜயை காவேரி விட்டே தந்துடக்கூடாது. வார்த்தைகள் கூட அப்படி நம்ம காவேரி சொன்னது யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.